ஓசூரில் ஏ.டி.எம் இயந்திரத்தை உடைத்து 14 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த விவகாரத்தில் ஹரியானாவை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் NGOS காலனியில் உள்ள ஏ.டி.எம் மையத்தில் கடந்த 7ஆம் தேதி கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இதையடுத்து தனிப்படை அமைத்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் ஹரியானாவை சேர்ந்த கும்பல் கைவரிசை காட்டியது தெரிய வந்தது. இந்நிலையில் கொள்ளையில் ஈடுபட்டவர்களில் சிலர் ஏ.டி.எம் இயந்திரம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அந்த கும்பல் லாரியில் ஓட்டுநராக தமிழகத்திற்கு வந்து கொள்ளையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து பெங்களூருவில் பதுங்கியிருந்த சாபிர் என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். மீதமுள்ள கொள்ளையர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.